வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு கூட்டப்புளி மீன் மார்க்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மீன் விலைகள் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. எதுக்குன்னா மீன் பிடிக்க படகுகள் ரொம்ப குறைஞ்ச அளவில் தான் போயிருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2000, 4150, 4300, 4500, 4700, 4900, 900. கேள்வி இருக்கு. 5000, 5100, 150, 200, 250, 300, 5300, 350, 400, 450, 500, 5500, 5500, 5500, 5500.
எது, எது?
5500. கேள்வி இருந்தா கேளு தம்பி. 5500 பத்தாயிரம்.
4100.
4150.
150. ஒரு வட்டா மீன், ஒரு வட்டா மீன், ஓடியா, ஓடியா.
500, 550, 600, 650, 680, 90, 700, 700, 700, 700. 2000 ரூபாய். 2000, 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 3000, 3100, 200, 300, 400, 500, 3500, 500 மேல யாருக்கா கேள்வி இருக்கா? 600, 3650, 700, 3700 மேல யாருக்கு கேள்வி இருக்கா? கேள்வி இருக்கா? வெட்டி எடு. 3600, 3600, 700, 800, 3050, 100, 3250, 3250, 3250. அடுத்த தட்டு. தட்டு, அடுத்த தட்டு. 24, தட்டு உட்காரு.
மீன் எடுக்க, யார் கைக்கு மீன் எடுக்க?
ஏய், 800, 800, 850, 900, 1000, 1050, 100, 150, 200, 250, 300, 1400, 450, 500, 1500, 1500 கொடுத்தாச்சு. 1500, 550, 600 கொடுத்தாச்சுக்கா. அது 1600, 1600, 1600.
அள்ளி விடு, அள்ளி விடு.
யூடியூப்ல போடுறக்கா?
இப்படி அள்ளி விடுறா.
ஏ, 400 ரூபா. 400, 400, 500, 500, 500, 500, 500, 500.
நண்டு நண்டு.
ஏ, நண்டு வடியா, நண்டு வடியா, நண்டு வடியா, நண்டு வடியா, நண்டு வடியா, நண்டு வடியா, நண்டு வடியா. ஏ, 400 ரூபா. 400, 400 ரூபா, 400, 400.
எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீன் விலைகள் சொன்னது போலவே கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்தது. ஆனால் கூட்டப்புளி ஊரை பொறுத்தளவில் அதிகமான அளவில் இங்கே ஃப்ரெஷ் மீனுங்க மட்டும்தான் வரும். ஒருவேளை ஐஸ் மீனுங்க வந்தாலுமே மீனவர்கள் இது ஐஸ் மீன் சொல்லி தான் வியாபாரம் பண்ணுவாங்க. மீன் விலையை எப்படி கணக்கு பண்ணணும்னா, மீனவர்கள் மீனை பிடிச்சிட்டு வர்றதை பொறுத்து மீன் விலைகள் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஒருவேளை இன்றைக்கி அதிகமான அளவில் மீன்கள் வந்ததுன்னா மீன் விலை குறைவாக இருக்கும். குறைவான அளவில் மீன்கள் வந்ததுன்னா மீன் விலைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் கூட்டப்புளி ஊரை பொறுத்தளவில் 8 மணிலேருந்து 9 மணி வரை தான் மார்க்கெட் இருக்கும். மீன்கள் அதிகமாக படுற நேரத்தில் 9 மணிக்கு மேலே மீனவர்கள் மீனை விற்பனை செய்தாலும் அது பாதி விலைக்கு கூட போகாது. உதாரணத்துக்கு காலைல 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே 2000 ரூபா போகிற மீன் 9 மணிக்கு மேலே வெறும் 1000 ரூபா கூட போகாது.